திருப்பாவை 20ஆம் பாடல். 33 அமரர்களுக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் சற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நம்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டு ஏழ்வோரெம்பவா. பாசுர விளக்கம். கோபியர்கள் இந்த பாசுரத்திலும் பகவானையும் பிராட்டியும் எழுப்புகின்றனர். 33 கோடி தேவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முன்னதாக சென்று பக்தர்களின் துயர் துடைக்கும் கலியுக தெய்வமே நீ எழுவாயாக. நேர்மறையானவனே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்களுக்கு வியர்வை பெருக்கெடுக்கும்படி செய்யும் தூயவனே துயில் எழுவாயாக. பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களும் பவளச்சிவப்பு சிற்றிடையும் கொண்ட நம்பின்னை பிராட்டியே, லட்சுமிக்கு நிகரானவளே, நீயும் விரைந்து துயில் எழுவாயாக. எங்களுக்கு விசிறி கண்ணாடி ஆகியவற்றை உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்களை அருள்மழையில் நனைய செய்வாயாக என்று கூறுகின்றனர். கண்ணனின் திருக்குணங்களையும் நம்பியின் அழகையும் வர்ணிக்கிறார்கள் ஆயர்குல பெண்கள். கண்ணன் கடவுள், அவள் எல்லோருக்கும் பொதுவானவன், அவன் நம்பினைக்கு மட்டுமே சொந்தமானவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது என்பதால் அவனையும் கேட்கிறார்கள். உக்கமும் தட்டொளியும் ஆகிய விசிறியும் கண்ணாடியும் ஏன் கேட்கிறார்கள்? விசிறினால் காற்று வரும், வீசுபவனுக்கு மட்டுமல்ல அருகில் உள்ளவனுக்கும் சேர்த்து வரும். நம் செயல்பாடுகள் நமக்கு மட்டுமின்றி பிறருக்கும் பயன் தருவதாக அமைய வேண்டும் என்பது இதன் உட்கருத்து ஆகும். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.